நெம்மேலி பள்ளி மாணவர்களுக்கு காஞ்சி எம்பி மற்றும் திருப்போரூர் எம்எல்ஏ உள்ளிட்டோர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு அரசு வழங்கும் விலையில்லா மிதிவண்டியினை வழங்கினார். அரசு வழங்கும் மிதிவண்டியை சாலையில் கவனமுடன் இயக்கி வர வேண்டும், பள்ளி மாணவர்களுக்கு எம்பி அறிவுரை. செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் அடுத்த நெம்மேலி பகுதியில் அமைந்துள்ள அரசு மேல்நிலைப் பள்ளியில் 90 மாணவர்களுக்கு அரசு வழங்கும் விலையில்லா மிதிவண்டி வழங்கும் நிகழ்வு தலைமையாசிரியர் தலைமையில் நடைபெற்றது. இதில் தலைமை விருந்தினராக காஞ்சி நாடாளுமன்ற உறுப்பினர் க. செல்வம் மற்றும் திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினர் எஸ்.எஸ். பாலாஜி, திருப்போரூர் ஒன்றியக்குழு பெருந்தலைவர் SRL Idhayavarman உள்ளிட்டோர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு அரசு வழங்கும் பள்ளி மாணவர்களுக்கு விலையில்லா மிதிவண்டியினை வழங்கினார். இந்நிகழ்வில் ஆத்ம குழு தலைவர் பையனூர் எம் சேகர், நெம்மேலி ஊராட்சி மன்ற தலைவர் ரமணி சீமான், ஏசுபாதம், ஒன்றியக்குழு உறுப்பினர் தேசிங்கு, திருப்போரூர் வட்டார வளர்ச்சி அலுவலர் சிவகலை செல்வன், பள்ளி கல்வித்துறை அலுவலர்கள், அரசு பள்ளி ஆசிரியர் மற்றும் மாணவ மாணவிகள் பலர் கலந்து கொண்டனர். இதில் பள்ளி மாணவர்கள் அரசு வழங்கிய மிதிவண்டியினை பாதுகாப்பு முறையில் இயக்க வேண்டும் என்பதும், கிழக்கு கடற்கரை சாலையில் வரும்போது பள்ளி மாணவர்கள் கவனமுடன் மிதிவண்டியை இயக்கி வர வேண்டும் என்றும் காஞ்சி நாடாளுமன்ற உறுப்பினர் அறிவுரை வழங்கினார்.
துறை அமைச்சர் தாமோ அன்பரசன் அவர்களுடைய வழிகாட்டுதலில் இந்த மிதிவண்டிகளை, விலையில்லா மிதிவண்டிகளை வழங்கி வருகிறோம். ஆண்டுதோறும் இதை வழங்கி வருகிறோம். அந்த வகையிலே இந்த ஆண்டும் நெம்மேலி பள்ளியிலே வழங்குவதற்காக வருகை புரிந்திருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு தலைமை விருந்தினராக வருகை புரிந்திருக்கக்கூடிய காஞ்சிபுரம் மக்களவை உறுப்பினர், நம்முடைய மக்களவை உறுப்பினர் திரு மதிப்புக்கும் மரியாதைக்குரிய அன்பு சகோதரர் செல்வம் அவர்களே, திருப்போரூர் ஒன்றிய குழுவினுடைய தலைவர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அன்பு தோழர் SRL Idhayavarman அவர்களே, ஆத்ம நிருபன் தலைவர் அன்புக்குரிய தோழர் பையனூர் சேகர் அவர்களே, இந்த ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் சகோதரி ரமணி அவர்களே, ஒன்றிய குழு உறுப்பினர் தோழர் தேசிங் அவர்களே, இதில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய அரசினுடைய பல்வேறு நிலையில் இருக்கக்கூடிய அலுவலர்களே, குறிப்பாக வட்டார வளர்ச்சி அலுவலர் அவர்களே, கல்வித்துறையை சார்ந்த அலுவலர்களே, இந்த பள்ளியில் உள்ள தலைமை ஆசிரியர் உள்ளிட்ட அனைத்து நிலையில் உள்ள ஆசிரியர் பெருமக்களே, பணியாற்றக்கூடிய பணியாளர்களே, அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை முதலில் பதிவு செய்கிறேன். இந்த நிகழ்ச்சி தொடர்ச்சியாக நடைபெற்றிருக்கிறது. என்னை போன்றவர்கள் ஓரளவுக்கு இந்த பள்ளிக்கு வந்து செல்லக்கூடிய நிலையில் இன்றைக்கு நம்முடைய சிறப்பு விருந்தினராக மேன்மைமிகு மாண்புமிகு செல்வம் அவர்கள் வந்திருக்கிறார், மக்களவை உறுப்பினர். அவர் உங்களோடு ஒரு சில வார்த்தைகளை சொல்லி நிறைவு செய்வார் அந்த நிகழ்ச்சி.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நம்ம மீது அக்கறை கொண்டு நாம் எல்லாம் குறித்த நேரத்தில் பள்ளிக்கு வர வேண்டும், அதே நேரத்தில் பாதுகாப்பாக வர வேண்டும்.
ஆரோக்கியமாக இருக்கணும் என்பதற்காக, ஏன்னா நம்ம எல்லாம் கிராமப்புறம், மேலும் இந்த மிதிவண்டிகளை கொடுத்து நம்ம எல்லாம் நல்ல முறையில் படிப்பதற்காக இது வழங்கி வருகிறார்கள். நீங்கள் இதனை ஏற்றுக்கொண்டு மாண்புமிகு முதலமைச்சராக இருந்தாலும் சரி, நம்முடைய மாண்புமிகு கல்வி அமைச்சர்.